எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. இந்த வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்தில் பதினாறாவது கடைசி பாசுரத்தை நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம், சேவிக்க போகிறோம். இந்த அடைக்கலப்பத்து பெருமாள்கிட்ட நம்ம சரணாகதி அதை பற்றி பல விஷயங்களை பார்த்தோம். ஆக்கிச்சயம், அனன்ய தத் அனத்திய தத்துவம், சர்வாதிகார தத்துவம், சர்வவல பிரபத்துவம், பஞ்சதத்துவம், சதுர்விதி பிரபத்தி, அது மட்டும் இல்லாமல் சகிருத்த பிரபத்தி, குப்த கிருத்தியம், ஆத்ம சமர்ப்பணம், எல்லா வகையும் நம்ம பார்த்தோம். இப்போ இதெல்லாம் இது வந்து பல ஸ்திதின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நீ அடை அப்படின்னா நமக்கு கடைசியா ஒரு ஒரு பெருமாள் கிட்ட நம்மளுடைய நெருக்கத்தை இதெல்லாம் காமிக்கிறார். ஆறு பயன் வேறில்லா அடியவர்கள் அனைவர்க்கும் ஆறு மதன் அயனும் இவை ஒரு காலும் பல காலும் ஆறு பயன் எனவே கண்டு அருளாளர் அடியினை மேல் கூறிய நற்குண உரைகள் இவை பத்தும் கோதிலவே. ஆறு பயன் வேறில்லா. ஆறு ஆறுனா என்ன? நம்ம ரிவர்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆறுனா நம்பர் சிக்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம். வேற என்ன ஆறு? ஆறுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, வழி. வழி, பயன், லட்சியம். நம்மளுடைய வழி, லட்சியம். இது மட்டும் இல்லாமல் அடியவர்கள் அனைவருக்கும் அவரை யாரெல்லாம் பெருமாளே நீதான் சரண் நினைக்கிறாளோ அவ எல்லாருக்கும் ஆறு மதன் பயனும் இவை. அந்த ஆறு மட்டும் இல்லாமல், அதாவது இந்த பிரப இந்த சரணாகதியில இது மட்டும் இல்லாமல் அதனுடைய பயன்களையும் ஒரு காலும் பல காலும், ஒரு முறை மட்டும் இல்ல, திருப்பி திருப்பி நீ அவர்கிட்ட வேற சொல்ல சொல்ல ஒரு ஒரு வாட்டி சொன்னாலே போதும். சரி, உனக்கு திருப்பி திருப்பி சொல்லணும்னு ஆசையா இருக்கா, திருப்பி திருப்பி பல காலம் ஆல்வேஸ் ஆறு பயன் எனவே கண்டு, அதுதான் அவனை உய்ய வழி, அவனுடைய உய்ய அது ஒன்றே வழி என கண்டு அருளாளர் அடியினை மேல் பெருமாளுடைய பா பாதங்களின் கீழே, பெருமாளுடைய பாத கமலங்களின் கீழே கூறிய நற்குண உரைகள். ஏன்னா பெருமாளை எதிர்க்க வச்சுட்டு இவர் இதெல்லாம் சேவிக்கிறாராம். அதனால பெருமாள் முன்னாடி நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், இந்த குண உரைகள் இவை பத்தும் போதிலவே, இதெல்லாம் நீங்களும் சொல்லுங்க, உங்களும் நீங்களும் சரணாகதி அடையலாம் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் பெருமாளை பாதாதி கேசமாய் சேவிக்கணும்னு சொல்லுவார். பாதத்திலிருந்து தான் பெருமாளை கேசம் வரைக்கும் போகணுமா. எடுக்கும் பொழுதே நம்ம நேரா போய் தலையில கிரீடத்துல பார்த்துட்டு கண்ணை பார்த்துட்டு ஓகே பாய் சொல்லிடக்கூடாதான். அவருடைய காலை முதல்ல பார்க்கணுமா, அதுக்கப்புறம் அவர் முட்டியை பார்க்கணுமா, அப்புறம் அவருடைய இடுப்பை பார்க்கணுமா, வயித்தை பார்க்கணுமா, மார்பை ஸ்ரீவத்ச மார்பை பார்க்கணுமா, அதுக்கப்புறம் தான் அவருடைய நயனங்களை சேவிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் அவருடைய தலையை சேவிக்கணுமா. இதை தான் திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான்ல சொல்லியிருக்கிறார். பாதாதி கேசமாய் பெருமாளை சேவிக்க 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 அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதுலதான் இதுல தேசிகர் இந்த பாசுரத்துல சேவிச்சிருக்கிறார். பெருமாளை சேவிக்கிறதுக்கு லட்சியங்களும் வழிகளும் எல்லாவனே இருக்கிறான். அந்த வழியாகவும் இப்ப நம்ம காஞ்சிபுரத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த நினைப்பும் அவன்தான். காஞ்சிபுரத்துக்கு போனான்னு நினைக்கிற அந்த பஸ்ஸோ காரோ பைக்கோ அவன்தான். காஞ்சிபுரத்துல போய் சேவிக்கிற வரதனும் அவன்தான். அதாவது உபயமும் அவன், உபாயமும் அவன், உபமேயமும் அவனே. அதனால நீ கண்ணை சிமிட்டினா கூட அவன் அருள் இருந்தால்தான் உன்னால கண்ணை சிமிட்ட முடியும். அவன் இருந்தால்தான் உன்னால இந்த திரும்ப எடுத்து அந்த திரும்ப போட முடியும். அதான் பெரியவாலாம் சொல்லுவா, ஒவ்வொரு அரிசிலையும் இது யாருக்கு போய் சேரணும்னு பிரம்மா பெருமாள் எழுதி வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு, ஒரு அரிசிக்கே எழுதியிருக்கிறவனை நமக்கு எழுதியிருக்க மாட்டானா, நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் நமக்குன்னு ஒரு சார்ட் போட்டு இப்படிலாம் இருந்தா நீ நல்வழியை அடைவாய், நீ மட்டும் இல்லாம உன் குலம் கோத்திரம் எல்லாருமே நல்வழி அடைவாய். அதுதான் நீ பெருமாள் கிட்ட சரணாகதி அடையிற வழி அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறார். ஆறு பயன் வேறில்லா அடியவர்கள் அனைவர்க்கும் ஆறு மதன் பயனும் இவை ஒரு காலும் பல காலும் ஆறு பயன் எனவே கண்டு அருளாளர் அடியினை மேல் ஊறிய நற்குண உரைகள் இவை பத்தும் போதிலவே. அதாவது பெருமாளை நம்ம சேவிக்க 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 நமக்கே அவர் கூட ஒரு ஆத்ம சமர்ப்பணம் வந்துடும். அதாவது ஒரு பழக்கம், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, பழக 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 அதுவே நம்மளுடைய பழக்கம் ஆயிடும். அது போல பெருமாளை அடை பெருமாளை சேவிக்க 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 நான் உன்கிட்ட சரணாகதி ஆகணும், உன்னோட நான் இருக்கணும், உன்னோட நான் செய்ய சேரணும் அப்படின்னு நினைக்க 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 நம்மளுடைய இந்த இம்மையில இருக்கிற பல துயரங்கள் நீங்கி அகன்று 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 நாமளும் தூயமாய் வந்து தூவி தொழுது அது மாதிரி திருப்பாவையில ஆண்டாள் சொல்ற மாதிரி பெருமாள் கிட்ட நாமளும் சரணடையலாம். இதுதான் என்னுடைய அடைக்கல பத்தினுடைய பதினோராவது பாசுரத்தையும் முடிச்சுட்டேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த அடைக்கல பத்து ரொம்ப ஈஸியானது. இது ஒரு பதினோரு பாசுரங்கள். இதை சேவிக்க சேவிக்க நமக்குன்னு ஒரு தேஜஸ், நமக்குன்னு ஒரு கம்பீரம், இது எல்லாமே கிடைக்கும். இதை கண்கூடா கண்டவனானு நீங்களும் இதை அனுபவிங்க, சேவிங்க. மிக்க நன்றி. உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பட்டன் கொடுங்க. மிக்க நன்றி. நம்ம அடுத்த வீடியோ செஷனில் தேசிகருடைய அடுத்த பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். நன்றி, வணக்கம்.